வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நேற்று மோடி அவர்களுக்கு பர்த்டே, செவன்டி ஃபிஃப்த் பர்த்டேவா எல்லாருமே வாழ்த்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஷாருக் கான்ல இருந்து ஆரம்பிச்சு அமீர் கான், சல்மான் கான் அப்படின்னு எல்லாருமே விஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பல உலக நாட்டு தலைவர்கள், ட்ரம்ப், புத்தினு, பெஞ்சமின் நெதன்யாகு, இது மாதிரி எல்லாமே விஷ் பண்ணாங்க. இவங்க விஷ் பண்ணதெல்லாம் திமுக திமுகவுடைய கூட்டணி கட்சிகளுக்கு கதறலை ஏற்படுத்தலை. ஜி வி பிரகாஷ் இருக்கார்ல, இசையமைப்பாளர், அவரு இந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தப்பெல்லாம் மத்திய அரசாங்கத்தை பயங்கரமா விமர்சனம் பண்ணாரு. அப்படி சென்ட்ரல் கவர்மெண்ட்டை விமர்சனம் பண்ண ஜி வி பிரகாஷ் இப்ப வந்து மோடிஜி அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஏழை தாயின் மகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடலை இசையமைத்து வெளியிட்டிருக்காரு. அதை வெளியிடும் போது என்ன வார்த்தையை தெரியுமா பயன்படுத்தி மோடிக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு, பர்த்டே விஷ் பண்ணியிருக்காரு. நூத்தி நாற்பது கோடி மக்களின் பாதுகாவலர் மோடி அப்படின்னு சொல்லி மோடி அவர்களுடைய பிறந்த நாளுக்கு விஷ் பண்ணியிருக்காரு. இதுதான் இப்ப திமுக திமுகவுடைய கூட்டணி கட்சிகளை பயங்கரமா டிஸ்டர்ப் பண்ணியிருக்கு. ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் அப்படி பேசினவர் இப்ப என்ன இப்படி பல்ட்டி அடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சந்தேகப்படுறாங்க. ஆக்சுவலா நானே ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் கலந்துக்கிட்டேன். அப்போல்லாம் இந்த பாலிடிக்ஸை பற்றியெல்லாம் ஒன்றும் தெரியாது. சரி, காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு நாள் லீவு கிடைக்குது, சரி ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்தில் கொஞ்சம் நேரம் உட்காந்துக்கிட்டு வந்தேன். இப்போதான் தெரியுது அதன் பின்னணி, அதெல்லாம் எவ்வளோ பெரிய தவறு. சென்டர் கவர்மெண்ட், அதாவது மோடி தான் பர்மனண்டா ஜல்லிக்கட்டு நடக்கிறதுக்கு வழியை ஏற்படுத்தி கொடுத்தவர். காங்கிரஸ் செய்த தவறுனால ஜல்லிக்கட்டு நடைபெறாமல் இருந்தது. காட்சிப்படுத்தக்கூடாத விலங்குகள் பட்டியலில் காளையை சேர்த்திருந்தாங்க, அதனால ஜல்லிக்கட்டு பேன் செய்யப்பட்டுச்சு. அதெல்லாம் அப்போ ஒண்ணுமே தெரியல. கூட்டத்தோடு கூட்டமா போய் ஒரு கோஷம் போட்டுட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போனதுதான். சொல்யூஷனை ஏற்படுத்தி கொடுத்த மோடியை அங்கே வந்து குற்றவாளி மாதிரி கோஷம் போட்டுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் இப்பதான் புரியுது, எவ்வளவு தப்பு பண்ணிட்டோம் அப்படிங்கிறது இப்பதான் யோசிக்கிறேன். அது மாதிரி தான் பிரகாஷ், ஜி வி பிரகாஷ்குமாரும் யோசிச்சிருப்பாரு. பாலிடிக்ஸை பற்றி அவருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு புரிதல் வந்திருக்கும். பிரச்சனைகளை ஏற்படுத்தின காங்கிரஸை விட்டுட்டு பிரச்சனைக்கு தீர்வு கொடுத்த மோடியை எதுக்காக டார்கெட் பண்ணோம், அப்ப இதன் பின்னாடி ஒரு சதி இருக்கு அப்படிங்கிறது ஜி வி பிரகாஷ்குமாருக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால தான் இப்ப பாத்தீங்கன்னா அவர் புரிஞ்சுக்கிட்டு மோடி அவர்களுக்கு பர்த்டே விஷ் பண்ணி நூத்தி நாற்பது கோடி மக்களின் பாதுகாவலர் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி ஒரு ஏழை தாயின் மகன் அப்படிங்கிற பாடலை வெளியிட்டிருக்காரு. நேத்துல இருந்து இப்ப வரைக்கும் திமுகவினர் பயங்கர கதறல், ஜி வி பிரகாஷ்குமார் அட்டாக் பண்ணி என்னென்ன இப்படியெல்லாம் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பதிவுகள் போட்டுட்டு இருக்காங்க. இது முதல் டாபிக். கோலிவுட்ல இருந்து இது மாதிரியான ஒரு விஷ் வர்றது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. இங்க ஆந்திரா ஃபீல்டு எடுத்துக்கோங்க, எல்லாருமே வீடியோவே வெளியிட்டிருக்காங்க. மோடிக்கு பர்த்டே விஷ் பண்ணி வாழ்த்து சொல்லி வீடியோவே வெளியிட்டிருக்காங்க. ஆனா தமிழக திரையுலகத்திலிருந்து அதை பார்க்க முடியாது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் மோடிஜி அவர்களுடைய பர்த்டேக்கு விஷ் பண்ணியிருக்காரு. வேற யாருமே அவ்வளோ விஷ் பண்ணல. விஷ் பண்ணா இங்க வந்து திரைத்துறையை வந்து யார் கண்ட்ரோல் பண்ணுறது? ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் மேக்ஸிமம் நிறைய படங்களை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க, ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அப்போ மோடி அவர்களுக்கு வாழ்த்து சொன்னால் சான்ஸ் கிடைக்காதோ அப்படின்னு சொல்லிட்டு நடிகர்கள், தமிழ் திரையுலகத்தை சேர்ந்த நடிகர்கள் யோசிச்சு எதுக்கு பதிவு போட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்கலாம். அந்த பயம்லாம் அங்கே ஆந்திராவில் இல்லை. காலையிலேருந்து மகேஷ் பாபுலேருந்து ஆரம்பித்து எல்லாமே ராம் சரணு, ராஜமௌலி எல்லாமே வீடியோவே வெளியிட்டு வாழ்த்து சொல்லியிருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஆனந்த் அப்படிங்கிற ஒரு இளைஞர் என்ன பண்ணியிருக்காருன்னா, உலக ஸ்கேட்டிங் சாம்பியன்ஷிப் போட்டி நடந்திருக்கு, அதுல கலந்துக்கிட்டாரு. அதுல ஆயிரம் மீட்டர் பிரிவுல தங்க பதக்கம் வாங்கியிருக்காரு, முதலிடம் பிடிச்சிருக்காரு. ஐநூறு மீட்டருக்கான பந்தயத்துல தேர்டு பிளேஸ் பிரான்ஸ் மெடல் வாங்கியிருக்காரு. இந்தியாவுக்கு பதக்கத்தை வாங்கி தந்திருக்காரு ஆனந்த் வேல்குமார் அப்படிங்கிறவர். பயங்கர ஸ்பீடா அந்த வீடியோவை பார்க்கும்போது அப்படியே மின்னல் வேகத்துல, காத்து வேகத்துல போறாரு ஸ்கேட்டிங்ல. நம்ம தமிழகத்தை சேர்ந்தவர் ஆனந்த் வேல்குமார் அப்படிங்கிறவர். கமெண்ட் செக்ஷன்ல ஒருத்தர் என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, நல்ல வேளை வேகமா ஓடுனவரை கொஞ்சம் ஓரமா உட்கார வச்சுட்டு நிப்பாட்டி வைக்கல, அது வரைக்கும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பதிவு போட்டிருந்தாரு. எனக்கு புரியல. ஃபர்ஸ்ட் தமிழக பாஜக குறித்து gurumurthy சொல்லியிருந்தார்ல, அண்ணாமலை வந்து ரொம்ப ஸ்பீடா இருந்ததுனால அவர் வந்து நீக்கப்பட்டிருந்தாரு, படிப்படியாக தமிழகத்துல வளர பாஜக நினைக்கிறது அப்படின்னு gurumurthy சமீபத்தில் சொல்லியிருந்தாரு. வேகமாக கட்சியை வளர்த்தது தப்பா? வேகமா தானே வளர்க்கணும், அதை தானே அண்ணாமலை பண்ணாரு, அது ஒரு தப்புன்னு gurumurthy வந்து இன்டர்வியூல பேசியிருக்காரு அப்படின்னு gurumurthy யை டேக் பண்ணி பல பேர் கேள்விகள் எழுப்புனாங்க. அதை தான் இங்கே கொண்டு வந்திருக்காரு. நல்ல வேளை வேகமா ஓடுனதுக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் கொடுத்துட்டாங்க. வேகமா ஓடி இருக்க, கொஞ்சம் ஓரமா உட்காரு, படிப்படியாக தான் நீ ஓடணும் அப்படின்னு சொல்லாம விட்டாங்களே அப்படின்னு gurumurthy யை கலாய்க்க தொடங்கியிருக்காங்க கமெண்ட் செக்ஷன்ல. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.